ஆக்சுவலா பாருங்க, லிக்விடிட்டி எப்படி வந்திருக்கான் பாத்தீங்களா? அப்ப இந்த லிக்விடிட்டி எதுக்காக கீழே வந்திருக்கு? இவ்வளவு வேகமா வரானா நிஃப்டில டெம்போ எவ்வளவு ஸ்பீடா வந்திருக்கு பாருங்க.
ரொம்ப கீழயே வந்துட்டான் ப்ரோ.
இருங்க நான் சொல்றேன் பாருங்க. இப்ப ஆக்சுவலா நம்ம பரவாயில்ல, நம்ம லைவ்ல இருக்கோம் நம்ம. இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு லேர்னிங் மாதிரி.
அதே மாரி செல்லிங் சோன் மேல போக போக செல்லர்ஸ் ஆக்டிவேட் ஆவாங்களா? அதனால கூட அந்த ஃபால். ஆனா இவ்ளோ பெரிய ஃபால் சடனா வராது.
இல்ல ப்ரோ, இது வந்து எமோஷனல் செல்லிங் தான். கண்டிப்பா ரிகவர் ஆயிடும் அது. அதாவது இந்த ஒரு லிக்விடிட்டி எதுக்கு தெரியுமா? லாங் அன்வைண்டிங் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி எமோஷனல் செல்லிங்லாம் வந்து நம்ம பயப்பட தேவையில்லை. ஃபைவ் மினிட்ஸ் வச்சுக்கிறேன் நான் ஆர்டர் ஃப்ளோவில்.
ஏதாவது ஏதாவது ட்ரேட் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குதான்னு பாருங்க ப்ரோ. பேசிவ் பை அந்த மாரி.
ஸோ நான் அது வந்து இப்போ சொல்லக்கூடாது ட்ரேட் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கான்னு சொல்லிட்டு. ஏன்னா எல்லாமே ட்ரேட் போக ஆரம்பிச்சிடும் நான் சொல்லிட்டேன்னா. ஸோ என்னை பொறுத்தவரை இது வந்து என்னது உங்களுக்கு எதுக்காக மார்க்கெட் இறங்கியிருக்குன்னா லாங் அன்வைண்டிங் பண்ணுறதுக்காக இறங்கியிருக்கு. ஸோ நம்ம என்ன பண்ணணும் இதுக்கப்புறம் மார்க்கெட்டு எப்படி நான் அதே தான் எவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுதுங்கன்னு நம்ம பார்க்கணும் மெயினாக.
கீழே சுத் கீழே சுத்திக்கிட்டு
அடுத்தது டைம் ரொம்ப நேரம் கீழே ஸ்பெண்ட் பண்ணுதா உங்க மார்க்கெட் என்ன பண்ணும்? எண்ட் ஆஃப் the டேல
bro bank நிஃப்டி ரொம்ப கீழே அடிக்கிறாங்க மாதிரி இருக்கு.
பேங்க் நிஃப்டி மட்டும் இல்ல எல்லாமே
பேங்க் நிஃப்டியா? உங்களுக்கு பேங்க் நிஃப்டி லிக்விடேட் பண்ணிருக்காங்க இந்த நேரத்தில். ஆக்சுவலாக பேங்க் நிஃப்டி நமக்கு பேசிவ் செல்லே போட்டிருக்கான் டாப்ல, தெரியுதா? ஆல் எஃபோர்ட்ஸ் என்ன சார் புரியல?
அது பின்பார் இல்ல, அது இல்லாம பின்பார் பின்பார் பின்பார்
ஆ பின் பார், இது பின் பார். ஆமா,
அடுத்த கேண்டில் பேசிவ் பை மாரில்ல இருக்கு. அப்புறம்.
ஆனா அங்க ஃபெயில் ஆயிட்டாலும் உங்களுக்கு பேசிவ் பை. இங்கன்னா அங்க பேசிவ் செல் ஃபெயில் ஆகல நமக்கு.
ம்.
ஸோ இங்க பாருங்க உங்களுக்கு மொத்தமா இங்க ஒரு பேசிவ் செல்லா, இங்க ஒரு பேசிவ் செல்லா.
ப்ரோ நமக்கு இந்த மாரி நம்ம நெறைய டைம் பார்த்துருக்கோம் பார்த்தீங்களா? உடனே உடனே பக்கத்து பக்கத்துலயே பேசிவ் பை, செல்லு இந்த மாரி வரும்போது எந்த சைடு பிரேக் அவுட் குடுக்குதோ நமக்கு மூவ்மெண்ட் பயங்கரமா இருக்கு. நம்ம இதுவரை நெறைய டைம் பார்த்துருக்கோம்.
ப்ரோ அதுதான் ப்ரோ. இப்போ இந்த ஃபால் வந்து பாத்தீங்கன்னா வெறும் லிக்விடிட்டிக்காக தான் கீழே வந்திருக்கு.
ம்.
என்னோட வியூ மார்க்கெட் வரைக்கும் இடம் தான் தோணுது எனக்கு. என்னோட நாலேஜ் படி நான் சொல்றேன். இது கண்டிப்பா மார்க்கெட் திரும்பி என்ன பண்ணும்னா பிஓசி போய் டச் பண்ணணும் தான் எனக்கு எண்ட் ஆஃப் the டே எனக்கு தோணுது. ஸோ யாரும் ட்ரேட்லாம் பண்ணாதீங்க. ஏன்னா நீங்க இது பத்தி இது மாதிரி பத்தி நீங்க பார்த்துருப்பீங்கன்னு எனக்கு தெரியல. மிட் ஆஃப் the டேல வந்து லாங் அன்வைண்டிங் பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா பேக் டு அவங்களோட வேல்யூ ரேஞ்சுக்குள்ள போவோம். இதுதான் வந்து அட்வர்டைஸ் மெக்கானிசம் சொன்னது நம்ம.
பட் ஆனா அதுக்கும் நம்ம அந்த சைட்வேஸ் ஒண்ணு இருந்து பிரேக் கீழ திரும்ப அகைன் போச்சுன்னா, டவுன் ட்ரெண்ட் ஸ்டார்ட் ஆகுறதுக்கு சான்ஸ் இருக்கு தானே ப்ரோ?
ம் ஆமா, அதுக்காக தான் ட்ரேட் போகாதீங்கன்னு சொல்றேன் நான்.
ம், ம்.
சம்டைம்ஸ் என்ன பண்ணுன்னா நம்ம இங்க இங்க பாசிவ் பை மாதிரி போட்டுட்டு அப்படியே மார்க்கெட் திரும்பிடும். உங்களுக்கு மெயின் என்ன பண்ணாது, லோ வந்து பிரேக் பண்ணாம பாத்துக்கணும், அதுதான் விஷயம்.
பட் இது எந்த கன்ஃபர்மேஷனுமே நம்ம இந்த மாரி கீழ வர்றது ரொம்ப டேஞ்சர் தான். நமக்கு எதுவுமே குடுக்கவே இல்ல க்ளூவே. அந்த ஓடிஎஃப் பிரேக் இல்ல.
ம். நமக்கு இங்க ஆமா. இந்த இடத்துல நமக்கு வந்து எந்த இஷ்யூமே தெரியல நமக்கு.
இந்த மாரி நெறைய சடன் சடன் பேங்க் நிஃப்டிக்கு நமக்கு அந்த ஓடிஎஃப் எதுவுமே வ பிரேக் ஆகல ப்ரோ.
நிஃப்டில.
இந்த கேண்டில் உடைச்சா சைன்னு கீழ வந்துட்டான் அவ்வளோதான்.
அதுதான் ப்ரோ, இந்த மாதிரி டெம்போ ஃபாஸ்ட்டா வருது இல்லையா?
ம்.
இது வந்து பியூர்லி லாங் லிக்விடேஷன். அதாவது பை பண்ணியிருப்பாங்கல்ல. அத ப்ராஃபிட்ட புக் பண்றதுக்காக மார்க்கெட் வந்திருக்கு கீழ.
ம்.
இது ஏதோ சிங்கிள் டே நடந்த இது மாதிரி கூட தெரியல. ஃபர்ஸ்ட் ஒரு லாஸ்ட் ஒரு ஃபைவ் சிக்ஸ் டேஸா லாங்ஸ் லாங் வச்சிருக்கவங்க இன்னைக்கு அப்லோட் பண்ணியிருப்பாங்களா? அப்லோட் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம். ஆமா. அதுதான். வேற ஒண்ணும் இல்ல.
இப்ப அவங்க க்ளோஸ் பண்றதுக்கு நமக்கு ஏதோ ஒரு ரீசன் இருந்திருக்கும்ல. இப்ப இந்த இடம் ரெசிஸ்டன்ட் ஜோனு அந்த மாரிலாம் ஏதோ பார்த்து தானே க்ளோஸ் பண்ணுவாங்க. அந்த மாரி ஏதோ
ப்ரோ அதெல்லாம் நம்ம அதாவது என்ன சொல்றேன்னா, நமக்கு வந்து இந்த இடத்துல நம்ம போட்டிருக்கீங்க நமக்கு.
<coughs>
இந்த நியர்பை ரேஞ்ச் நமக்கு. சிங்கிள் பின் ஜோன் நம்ம பார்த்துட்டு இருந்தோமா?
ம்.
இந்த இடம். சோ அந்த நியர்பை வந்து என்ன பண்றாங்கன்னா, திருப்பி கீழ கொண்டு வராங்க. அவ்வளவுதான். வேற ஒண்ணும் விஷயம் இல்ல. ரொம்ப சிம்பிள் சார். நீங்க வந்து என்ன சொல்றது? இதோட சைக்காலஜி ரொம்ப சிம்பிளா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. வேல்யூ ஏரியா இங்க இருக்கு. ஓகேங்களா?
ம்.
ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், ரெண்டரை மணி நேரம் என்ன பண்றாங்க? வேல்யூவே மேல தான் கிரியேட் பண்ணிட்டு இருக்கான்.
ம்.
சடனா லிக்விடேட் பண்றான்.
ம்.
அப்போ இது வந்து லாங் அன்வைண்டிங் தான். அப்ப மார்க்கெட் என்ன பண்ணும்னா, இதுக்கப்புறம் ஒருவேளை இவன் ரொம்ப ஹெவியான செல்லிங்கா இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், மார்க்கெட் என்ன பண்ணும், இந்த லோ உடைச்சிட்டு கொஞ்சம் டைம் கீழ ஸ்பெண்ட் பண்ணிட்டு, இன்னும் கீழ இறங்க ஆரம்பிச்சிரும். லிக்விடிட்டிக்காக கீழ வரான்னா, உங்களுக்கு மார்க்கெட் என்ன பண்ணும் தெரியுமா? அப்படியே இப்படியே போயினே இருந்துட்டு, டே முடியிற இடத்துல இங்க வந்து முடியும். இப்படி முடிஞ்சுச்சுன்னா, நம்ம ஆஸ் யூசுவல் நம்ம பிளான் பண்ற ட்ரேட் தான் அது. சோ இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நமக்கு என்னன்னாக்கா, நம்ம இங்க பை வந்து பண்றோம் இல்லைங்களா? பாட்டம்ல. சோ நமக்கு என்ன பண்ணணும்னா, குயிக்கா ப்ராஃபிட் பண்ணி கொடுக்கும். ஆனா இப்போ நான் சொல்றதை நம்பி யாரும் ட்ரேட் எடுக்காதீங்க. ப்ளீஸ். இது நீங்க ஃபர்ஸ்ட் டைமா லைவ்ல பாக்குறீங்க. அதனால ஜஸ்ட் வாட்ச் மட்டும் பண்ணுங்க. நம்ம அந்த பிடிஎஸ்ன்னு சொல்லி ஒரு வார்த்தை பயன்படுத்துவோம் இல்லையா? அது நடக்கிறதுக்கான சான்சஸ் வந்து நமக்கு இங்க இருக்கு. நாளைக்கு ட்ரேடிங்க்கு. சோ அது வந்து நம்ம என்ன பண்ணோம், இந்த டேவோட க்ளோசிங் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு தான் நம்ம அந்த
ப்ரோ நம்ம பிடிஎஸ்டி அன்னைக்கு நியூட்ரலா ஓப்பன் ஆயிட்டு திரும்ப கீழ பயங்கரமா வந்துட்டான். நம்ம அதனால பிடிஎஸ்டியே யோசிக்க வேணாம்ன்றேன். அன்னைக்கு நமக்கு
அதுதான் ப்ரோ, நம்ம வந்து ட்ரேட் பண்ண வேண்டாம். ஓகேங்களா?
பட் அன்னைக்கு நியூட்ரல் தான் ப்ரோ ஓப்பனிங். நம்ம வெயிட் பண்ணிட்டு அதுக்கு நம்ம வீக்லி பார்த்தோம். வீக்லி டைம் ஃப்ரேம்ல கீழ வந்துட்டு மேல போய் க்ளோஸ் பண்ணியிருந்தான். அப்படி இருந்தும் நமக்கு அன்னைக்கு டே அடுத்த டே வந்து நியூட்ரல் தான். ஒரு நைன் பாயிண்ட் தான் பாசிட்டிவா ஓப்பன் பண்ணியிருந்தான். ஆனா டே வந்து
ஓகே ப்ரோ. அதுக்கப்புறம் மார்க்கெட் எப்படி போச்சு உங்களுக்கு? அங்கிருந்து அதுக்கப்புறம் மார்க்கெட் எப்படி போச்சு உங்களுக்கு?
மார்க்கெட் ஃபால் ஆயிட்டு திரும்ப நம்ம அந்த ஃபால் ஃபால்ல பேனிக் ஆயிடும்ல ப்ரோ.
அதுதான் உங்களுக்கு நான் சொல்றேன் இல்லைங்களா? அடோட இது பேர் தான் வந்து ரீடைல் மைண்ட் செட் நமக்கு. எப்பவுமே நான் அதான் சொல்றேன் இல்லைங்களா? அதிகமா வேல்யூவ ஃபோக்கஸ் பண்ணுங்க. பிரைஸ ஃபோக்கஸ் பண்ணாதீங்க.
ம்.
சொல்ல வரது புரியுதா?
ம்.
எனக்கு பிடிஎஸ்டி பயமா இருந்தா நீங்க எடுக்க தேவையில்ல, விட்டுருங்க, அவ்வளவுதான். ரிஸ்கான ட்ரேட்னா அது விட்டுருங்க, அவாய்ட் பண்ணிக்கோங்க அது.
அதுதான் ப்ரோ. நம்ம இப்போ நீங்க அன்னைக்கு சொன்னீங்க, இப்போ நம்ம பிடிஎஸ்டி ஓகே. பட் நீங்க கரெக்ட்டா நம்ம அதுக்கு அடுத்த நாள் டே வந்து திரும்ப கீழ வந்துட்டு நம்ம போனோம் பாருங்க.
ஓகே.
நீங்க நீங்க சொன்ன பாயிண்ட் தான் ரி மூவ் ஆச்சு மார்க்கெட் கரெக்ட்டா. பட் நம்ம ஃப்ரெஷ் ட்ரேடா மார்னிங்கே எடுத்துக்கலாமே அப்படின்றேன்.
ஓகே.
பார்த்துட்டு.
இல்ல ப்ரோ, அது எல்லா நாளும் நடக்கும் சொல்ல முடியாதுல்ல நம்ம.
ஆமா, ஆமா. ஆ, அதுவும் கரெக்ட் தான்.
இப்ப பிரைஸ் உங்களுக்கு எப்படி போயிட்டு இருக்கு?
ம், ம்.
நான் ட்ரேட் போயிட்டேன். ஓகேங்களா? ஏன்னா எனக்கு தெரியும் அந்த பிரைஸ் வந்து லாங் லிக்விடிட்டி எனக்கு தெரியும்.
இன்னும் க்ளோஸ் பண்ணீங்களா அது பொசிஷன்?
ஒரு லாட் க்ளோஸ் பண்ணிட்டு இன்னொன்று வந்து ஸ்டாப் ஸ்டாப் லாஸ் மாத்திட்டு இருக்கேன்.
Okay, okay.
சரி, அதையும் க்ளோஸ் பண்ணிட்டு போதும். ஆக்சுவலா நான் பாருங்க ஸ்டேட் பேங்கா க்ளோஸ் பண்ணிட்டேன் நான் அதை. க்ளோஸ் பண்ணிட்டு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி பயன்படுத்தி சொல்லிட்டு நான் ட்ரேட் எடுத்துட்டேன் நீங்க.
ப்ரோ எல்லாம் நீங்க சொன்ன மாதிரி ரிவர்ஸ் ஆயிட்டு எல்லாம் ரிட்டர்ன் ஆகுது ப்ரோ. எல்லா ஸ்டாக்ஸ் எல்லாமே.
அதுதான் ப்ரோ, இந்த மாதிரி ஃபாஸ்டா உங்களுக்கு வருதுன்னா ஒன்லி லாங் அன்வைண்டிங்கா இருக்கும். அதே போல கீழ இருந்து மேல போகுதுன்னா மார்க்கெட் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அது எல்லாம் எதுக்காக போகுது உங்களுக்கு? Long unwinding, short covering, old பிசினஸை கம்ப்ளீட் பண்றதுக்காக மார்க்கெட் அந்த மாதிரி போகுது. ஓகேவா?
ம்.
அது மார்க்கெட் என்ன பண்ணும், திரும்பியும் பழைய மாதிரி வரும்.
பட் நான் இதே மாரி நான் இதுக்கு முன்னாடி ஒரு நாள் ஒரு ட்ரேட் எடுத்து மாட்டிக்கிட்டேன் ப்ரோ. திரும்ப சி போனேன்.
இல்ல இல்ல அதுதான் சொல்ல வரேன். நான் என்ன சொல் நான் என்ன சொல்றேன்னா, நமக்கு வந்து பயம் வந்துச்சுன்னா ட்ரேட் பண்ண வேண்டாம் இந்த மாதிரி டைம்ல. ஓகேங்களா? அவாய்ட் பண்ணிக்கலாம். எந்த தப்பும் இல்ல இல்ல நம்ம ட்ரேட் அவாய்ட் பண்ண தப்பு இல்ல இல்லைங்களா?
ஒண்ணும் இல்ல, போன வாரம் தான் நெனைக்கிறேன்.
நமக்கு கேபிட்டல் தான் ப்ரோ முக்கியம் நமக்கு.
போன வாரம் தான் நெனைக்கிறேன் ப்ரோ. ம், ம்.
ஒரு நாள் அந்த அ உக்- ஒரு லாஸ்ட் பாட்டம்ல ஒரு நாள் இறங்குச்சுல்ல, ஓகே ரெண்டரையா ரெண்டரைக்கே சம்திங் அந்த நிஃப்டில. அதெல்லாம் அன்னைக்கு ரிகவரி ஆகலல்ல.
ஆமா.
ஒரு எமோஷனல் செல்லிங் வந்துச்சு. அதுக்கப்புறம் வரைக்குமே ஆகல. அன்னைக்கு டே ஃபுல்லா.
ஆமாம். ஆமா ப்ரோ.
இந்த டே இங்க தான்
அன்னைக்கு
ஆ ஆ
சொல்றீங்க.
அத நான் மாட்டிக்கிட்டேன் ப்ரோ அன்னைக்கு இதே மாரி சி போயிட்டு.
ஆ ஆமா, அந்த டே. அதான்.
நான் மாட்டிக்கிட்டு
அதான் என்ன தெரியுமா ஆச்சு இங்க பாத்தீங்களா? ஒன் ஹவர் ஒன் ஹவர் மட்டும் தான் அந்த அந்த ஏ ஏபி மட்டும் தான் உங்க மேல என்ன பண்ணிருக்காங்க உங்களுக்கு. அந்த ட்ரேடிங் மணி மட்டும் தான் மேல ரேஞ்ச் ஹோல்ட்
ம்.
இல்ல.
பண்ணலாம்.
லெவன் ஓ கிளாக் நெனைக்கிறேன் அந்த டைமிங் ஃபாலோ ஆகும்போது. அதான் நீங்க மூணு நாள்.
அதுதான் ப்ரோ. இல்ல இல்ல லெவன் ஓ கிளாக்லாம் இல்ல. இங்க பாருங்க, நீங்க அந்த ஏபி பாருங்க. சி பீரியடே உடைச்சிட்டான்.
ம்.
புரியுதுங்களா? உங்களுக்கு என்ன பண்ணிருக்காங்க பாருங்க. ஐபி மட்டும் தான் மேல சுத்திட்டு இருந்துச்சு. சிஏ டைரக்டா என்ன பண்ணா லிக்விடேட் பண்ணி கீழே கொண்டு வந்துட்டான்.
ம்,
ஆனா இன்னைக்கு என்ன பண்ணிருக்கு மார்க்கெட் எவ்வளவு நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணிருக்கு? ஒரு மணி நேரம், ரெண்டு ரெண்டரை மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிருக்கு.
ம். Nearest three o'clock three three hours ஆயிடுச்சு.
ம் ஆமா. ஸோ இதுதான் நான் சொன்னேன் பாத்தீங்களா, பிரைஸ்ன்றது ஒரு அட்வர்டைசிங் மெக்கானிசம். இப்ப எத்தனை பேர் இங்க செல் போயிருப்பீங்க சொல்லுங்க பார்க்கலாம். அதாவது என்ன பண்ணுவோம்னா, இங்க செல்லு போயிடும் கரெக்டா.
ம்.
செல்லு போயிட்டு அது மார்க்கெட் என்ன பண்ணும், டக்கு டக்கு டக்குன்னு கொடுக்கும். நம்ம ப்ராஃபிட்டை பயத்துல வந்து புக் பண்ணிடும் கரெக்டா. பயத்துல ப்ராஃபிட்டை புக் பண்ணதுக்கு அப்புறம் அகைன் என்ன பண்ணுவோம்னா, திருப்பி மார்க்கெட் கீழே போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம செல் என்ட்ரி எடுப்போம். இன்னும் செல் என்ட்ரி எடுப்போம். அந்த இடத்துல மார்க்கெட் என்ன ஆகும்னா, இந்த மாதிரி ரிவர்சல் ஆயிட்டு மேல போகும்போது நம்ம மாட்டிப்போம், செல் சைட்ல மாட்டிப்போம். நம்ம எல்லாம் உள்ள வந்து என்ன பண்ணுவோம், செல் சைட்ல மாட்டிப்போம். மார்க்கெட் என்ன பண்ணும், அதை அப்படியே மேல கொண்டு ஆப்போசிட்ல போயிட்டு அதோட பழைய ரேஞ்ச் என்னமோ அந்த ரேஞ்சுக்கு போய் சுத்தி நின்றுடும். ஸோ இது எல்லாமே வந்து என்ன சொல்றது, அந்த மார்க்கெட்டோட புரிஞ்சுக்கலாம் நமக்கு கஷ்டம். இப்ப நம்மளால அந்த டவுன் ட்ரெண்டை ப்ரிடிக்ட் பண்ண முடிஞ்சுச்சு நம்ம இந்த இடத்துல, இந்த ஃபாலை.
இல்ல பண்ண முடியல.
ஆனா இப்ப இந்த அப் ட்ரெண்ட் நான் ப்ரிடிக்ட் பண்ணிட்டேன் கரெக்டா, மார்க்கெட் லாங் லிக்விடிட்டி மட்டும் தான் வந்துருக்கு சொல்லி சொல்லிட்டேன் நானு.
ம்.
ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்மளால வந்து எல்லா டைரக்ஷனும் எல்லாம் ப்ரிடிக்ட் பண்ணிட்டு இருக்க முடியாது. சில விஷயங்கள் நமக்கு அகேன்ஸ்டா போக தான் செய்யும். நம்ம அதை பத்தி வரி பண்ணக்கூடாது. நம்மளால எதை கண்டுபிடிக்க முடியுமோ அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணா நம்ம வின் பண்ணலாம். இப்போ அதே போல நான் கூட பாருங்க, இங்க அப் ட்ரெண்ட் பக்கம் நான் ட்ரேட் எடுத்தேனா கண்டிப்பா ரிக்கவர் ஆகும் நான் ட்ரேட் எடுத்து எடுத்திருந்தேனா அதை நான் ஏன் க்ளோஸ் பண்ணிட்டேன்?
திரும்ப மார்க்கெட் டவுன் ஆகுறதுக்கு சான்ஸ் இருக்கு ப்ரோ. ஏன்னா அங்க இருக்கவங்க எல்லாம் பொசிஷன் கவர் பண்ணுவாங்க.
சான்ஸ் இருக்கலாம். ஏன்னா நமக்கு
இன்னும் பொசிஷன் அங்க இருக்கவங்க எல்லாம் கவர் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா ஃபர்தரா டவுன் வரும்ல.
ஸோ நம்ம அங்க மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுக்கு தான் எப்பவுமே என்ன பண்ணணும், இந்த மாதிரி விஷயம்லாம் நம்ம வரும்போது அப்படியே அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அதான் இதுக்கு முன்னாடி நமக்கு வந்து ப்ரீவியஸா அனுபவம் இருந்தா நம்ம ரிஸ்க் எடுக்கலாம். இல்லையா பரவாயில்ல, இன்னைக்கு ஒரு நாள் ட்ரேடிங் போட்டோம், நோ ப்ராப்ளம், நம்ம நெக்ஸ்ட் டே ட்ரேட் எடுத்துப்போம். அவ்வளவுதான் சிம்பிளான விஷயம் நமக்கு. இப்போ நீங்க ஃபைவ் மினிட்ஸ் சார்ட்ல பாத்தீங்கன்னா நிஃப்டி நமக்கு ஏதாச்சும் காமிச்சிருக்கும் பை சைட்ல. இதை காமிச்சிருக்கானா? நிஃப்டி காமிச்சிருக்கானா ப்ரோ?
ம். ஆமா, ஆமா. பின் பார் போட்டிருக்கான்.
So அப்ப நம்ம என்ன பண்ணணும், இந்த லோ வந்து மார்க் பண்ணிக்கணும்.
Passive buy.
சரிங்களா?
திரும்ப இத பிரேக் பண்ணும்போது நம்ம செல் என்ட்ரிக்கு சான்ஸ் இருந்தா போலாம் அவ்வளோதான்.
செல் என்ட்ரி கிடையாது, என்ட்ரியே போக கூடாது இதுக்கப்புறம் நம்ம.
இல்ல ப்ரோ, பையிங் நமக்கு சப்போஸ் ஸ்ட்ராங்கா இல்ல, இந்த பையிங் வந்து ஸ்ட்ராங்கா இல்லன்னா திரும்ப கீழ வந்துச்சுன்னா திரும்ப டவுன் ஆகுறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குல்ல, அப்படி சொல்றேன் நான்.
அதுதான் ப்ரோ, டவுன் ஆயிடலாம். கரெக்ட், நீங்க டவுன் போயிடும். ஆனா இந்த மாதிரி டைம்ல வந்து ட்ரேட் அவாய்ட் பண்ணிக்கலாம். இல்ல நம்ம ட்ரேட் இருந்தா ஓகே, ரிஸ்க் எடுத்து எடுத்துக்கலாம். என்ன பண்ணோம்னா, இப்ப இங்க பிரேக் ஆயிடுது இல்லையா, பிரேக் ஆகும்போது கடைசியா எங்க நமக்கு பை வந்து மேல புஷ் பண்ணி கொண்டு போனா மேல அது வந்து நம்ம என்ன பண்ணலாம், ஸ்டாப் லாஸ வச்சுட்டு செல் என்ட்ரி போலாம். ஒன்ஸ் அது பிரேக் பண்ணிடுச்சுன்னா, அதோட நம்ம ட்ரேட வந்து முடிச்சுட்டு வரணும். அதுக்கப்புறம் நம்ம ட்ரேட்ல கை வைக்கணும். பட் ஆனா இதெல்லாம் பிராக்டிஸ் பண்ணா தான் ப்ரோ கண்டுபிடிக்க முடியும். சரிங்களா? நான் இப்ப நான் நான் மட்டும் இந்த லைவ நான் கட் பண்ணிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து இந்த விஷயம் தெரியாமயே போயிட்டு இருக்கும். நல்ல வேளை நம்ம லைவ்ல இருக்கும்போதே இது கிடைச்சது. சோ அதான் இந்த மாதிரி ஒரு அனுபவம்லாம் நம்ம சில பேர் என்ன நினைச்சுப்பாங்கன்னா, நம்ம முடிஞ்சு போன மார்க்கெட்ல வந்து நம்ம என்ன வேணா பேசலாம்னு நினைப்பாங்க. ஆனா live marketல இத பத்தி சொல்றது ரொம்ப கஷ்டம். சோ இன்னைக்கு வந்து நீங்க என்ன பண்றீங்கன்னா, எத்தன பேர் மீட்டிங்ல இருக்கீங்க உள்ள? மூ ஆறு பேர் இருக்கீங்க. இந்த ஆறு பேரும் இந்த live market நடந்த இந்த விஷயத்த என்ன பண்ணணும்? அப்படியே ஒரு நோட்ஸா எடுத்து வச்சுக்கணும். இன்னைக்கு மார்க்கெட் எப்படி மூவ் ஆச்சு? அந்த மூவ்மெண்ட்ல இருந்து எப்படி கீழ இருந்துச்சு? எப்படி ரிகவர் ஆயிட்டு மேல போனான்றத என்ன பண்ணுங்க? ஃபுல் அண்ட் ஃபுல் நோட் பண்ணி வைங்க. இது வந்து இன்னொரு டைம் இந்த மாதிரி நடந்துச்சுன்னா, அப்போ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
ஹலோ ஜேபி,
ஆ சொல்லுங்க சார்.
நான் இப்பதான் ஜாயின் பண்ணமா, சம்பவத்தெல்லாம் மிஸ் பண்ணியிருக்கேன் போல.
ஓ!
பட் ஜஸ்ட் லேர்னிங் மட்டும் ஜஸ்ட் ஒரு ஒன் டூ பாயிண்ட் மட்டும் சொல்ல முடியுமா நீங்க என்ன நடந்ததுன்னு?
சொல்லுங்க சார்.
I'm just seeing.
Sir இந்த ஒரு செல்லிங் இருக்கு இல்லையா?
இது நெக்ஸ்ட் டைம் நடந்தா என்ன கத்துக்கணும் நம்ம?
இது வந்து வெறும் லாங் அன்வைண்டிங் மட்டும் தான் சார் இது.
ஆமா, இதுக்கான இண்டிகேஷன்
இல்ல இது வந்து வெறும் லாங் அன்வைண்டிங் மட்டும் தான்.
சரிங்க,
அதாவது இவ்வளவு நாள் பொசிஷன பில்ட் பண்ணாங்க இல்லையா? அவங்க ஜஸ்ட் ப்ராஃபிட்ட புக் பண்ணிருக்காங்க அவ்வளவுதான்.
அவ்வளவுதான். ஓகே,
சரிங்களா? ஒன்ஸ் இப்ப பாத்தீங்கன்னா, அந்த லோ வந்து மார்க்கெட் பிரேக்கே பண்ணலையா அதுக்கப்புறம் கடைசியா ஒரு லோ.
கரெக்ட்.
டக்குன்னு என்ன பண்றான் பாருங்க உங்களுக்கு.
மறுபடியும் ஏறிட்டு தான் இருக்கு, மேல போயிட்டு இருக்கான்.
ஏறிட்டு தான் இருக்கு. அப்போ அதுவும் இல்லாம இதோட இதோட ஃபாஸ்ட் எந்த மாதிரி வே- வேகத்துல இறங்கி கீழ வந்தான். ரொம்ப ஸ்பீடு இவன்.
ஓகே,
டெம்போ ரொம்ப ஃபாஸ்டா இருந்துச்சு. ரொம்ப ஸ்லோவா ரொம்ப ஃபாஸ்டா இருந்துச்சு.
ஆமா,
அண்ட் முக்கியமா நீங்க டைம் பாக்குறப்ப மார்க்கெட் வந்து எவ்வளவு நேரம் அங்க ரேஞ்ச வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுச்சுன்னு பாருங்க.
ம்,
யோசிச்சு பாருங்க.
ஆமா, மேல ரொம்ப நேரம் நின்னுச்சு. கரெக்ட், ஆல்மோஸ்ட்.
அது வந்து ப்ரீவியஸ் இயர் ரேஞ்சுக்கு மேல நடந்துட்டு இருக்கு. கரெக்டா?
ஓகேங்க.
சோ அப்ப என்ன நடக்கும்னா, இந்த மாதிரி ரேஞ்ச் இந்த மாதிரி கொடுத்துட்டு அந்த இது வந்து உங்களுக்கு வேல்யூ வரையும் இங்க கிரியேட் பண்ணிட்டு இருந்தான். பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோல் இங்க போட்டுட்டு இருந்தான்.
ம், ஓகே.
ஓகேவா? சோ இந்த மாதிரி மார்க்கெட் நல்லா ரேஞ்ச் கொடுத்துட்டு சடனா இறங்குதுன்னா உங்களுக்கு என்ன ஆகுது?
ம்,
வேல்யூ ஏரியா விட்டு டக்குன்னு வெளியே வருது. சோ இது வந்து எதுக்காக வெளியே வரும்? Long unwinding.
stop loss. Okay, so long unwinding, long book பண்ணாலும் புக் பண்றாங்க.
இல்ல இல்ல பை பண்ணது ஸ்கொயரா ப்ராஃபிட்ட புக் பண்றதுக்காக.
ஓகே ஓகே,
ப்ராஃபிட்ட புக் பண்றதுக்காக இறங்கி இருக்கும். ஓகேங்களா?
சரிங்க.
ஒன்ஸ் அது ப்ராஃபிட் புக் பண்ணதுக்கு அப்புறம் மறுபடியும் மார்க்கெட் என்ன பண்ணும்? கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ரிகவர் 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 ஆயிட்டு பழைய ரேஞ்ச் எங்க இருக்கோ அங்கேயே போய் நின்னுடும்.
மேலே ஏறி போயிட்டு போயிட்டு மறுபடியும் பிரேக் பண்ணி மேலே போறது வாய்ப்பு இருக்கு. கரெக்டா?
இன்னைக்கு போகாது, அவ்வளவுதான். இன்னைக்கு போறது ரொம்ப ரேரு.
இன்னைக்கு போகாது, பட் இன்னைக்கு போகாது, but then eventually it will go.
கண்டிப்பா போயிடும். ஆமா. ஒருவேளை இவன் இங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணா இல்லையா, அவன் ரொம்ப கம்மியான டைம் தான் ஸ்பெண்ட் பண்ணிருக்கான்.
ம்
உடனே பிரைஸ் இறங்குது அப்படின்னா உங்களுக்கு மார்க்கெட் என்ன பண்ணும்னா, இங்க எவ்வளவு டைம் ஸ்பெண்ட் பண்ணுதுன்னு நீங்க பாக்கணும் அந்த லோவர் ரேஞ்சுக்கு கீழே.
ம் ம்
அப்போ ரொம்ப நேரம் டைம் இங்க ஸ்பெண்ட் பண்ணா என்ன அர்த்தம் மார்க்கெட்? அப்போ ஒரு டவுன் ட்ரெண்டுக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம்.
ஓகே.
அப்போ அந்த ரேஞ்ச மார்க்கெட் பிரேக் அவுட் பண்ணி கீழ வருதுன்னா, நீங்க என்ன பண்ணலாம்? இன்னும் ட்ரெண்ட கன்டின்யூ பண்ணி கீழ தான் போகுதுன்றத முடிவு எடுத்துக்கலாம்.
ஓகே. இப்போ இப்போ இந்த இந்த ஷார்ட் ஃபால் விழுந்தது இல்லைங்களா?
ஆமா சார்.
இது வந்து நம்மனால இந்த இதை வச்சு ஆர்டர் ஃப்ளோ வச்சு நம்மளால ப்ரிடிக்ட் பண்ண முடிஞ்சுதா? ஹலோ, எனக்கு எனக்கு கட் ஆயிடுச்சுமா, எனக்கு கம்ப்ளீட்டா கட் ஆயிடுச்சு, இப்பதான் கேக்குது.
அ.
இந்த அளவுன்றது மட்டும் தான் கேட்டுச்சு.
அப்டிங்களா? இல்ல சார். இப்போ மார்க்கெட் வந்து இப்ப இங்க ஃபால் ஆகுதுன்னு சொல்றோம் இல்லையா?
ஆமா ஆமா.
இந்த மாரி ஃபால் ஆகுன்றது எனக்கு வந்து கண்டிப்பா தெரியல. மார்க்கெட்ல என்னால பார்க்க முடியாது. சில பேர் சொல்லுவாங்க, இந்த மாரி மார்க்கெட் எனக்கு வந்து இதுக்காக தான் மார்க்கெட் வெயிட் பண்ணிட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா அது எந்த அளவுக்கு நம்பகத்தன்மை இருக்குன்னு எனக்கு தெரியாது.
ஓகே. அது அதனால ஏன்னா நம்ம வந்து டேட்டா வச்சு தானே நம்ப முடியும் இல்லையா?
ஆமா. சோ என்ன பொறுத்தவரைக்கும் மார்க்கெட் வந்து நான் நான் வந்து அதிகமா வேல்யூ தான் நானு ஃபாலோ பண்றேன்.
ஜஸ்ட் ப்ரிடிக்ட் பண்றதெல்லாம் கரெக்டா இருக்காது.
இந்த மாரி பிரைஸ் எல்லாம் அவ்வளவா ஃபாலோ பண்ற ஆள் கிடையாது நானு.
ம்.
ஆரம்பத்தில பண்ணிட்டு இருந்தேன். பட் இப்ப அத நான் ஃபுல்லாவே அவாய்ட் பண்ணிட்டேன்.
ஓகே
நான் நெறைய லேர்ன் பண்ணதுக்கு அப்புறம். சோ நமக்கு வந்து வேல்யூ பில்ட் பண்ணிட்டு ஃபாஸ்ட் டெம்போல வருதுன்னா, ஒன்லி ஃபார் லிக்விடேட்க்காக தான் வருது.
ஓகே
ப்ராஃபிட்ட புக் பண்றதுக்காக தான் வந்துட்டு இருக்குது மார்க்கெட் அந்த இடத்துல.
கரெக்ட்.
ஓகேங்களா? சோ அப்ப நம்ம என்ன பண்ணணும்? வெயிட் பண்ணி இங்க பாட்டம்ல ரிவர்சல் காமிக்குதான்னு பார்க்கணும். இப்போ நீங்க ஆர்டர் ஃப்ளோ பார்க்கணும். இங்க பாட்டம்ல ரிவர்சல் ஆகுதான்னு சொல்லிட்டு.
ம்.
சோ அப்படி பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து இந்த இடத்துல காமிச்சிருக்கு மார்க்கெட் ரிவர்சல் ஆகுற மாரி.
ஓகே.
ஓகே. சோ இப்ப நான் என்ன பண்ணலாம்னா
டெல்டா நெகட்டிவ், டெல்டா ஏதோ பாசிவ் பைல இருக்கு, அதனால சொல்றீங்க.
ஆ சோ இப்ப நான் வந்து என்ன பண்ணலாம்? நல்லா லிக்விடேட் ஆயிட்டு மார்க்கெட் ரிவர்ஸ் பண்றாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. எனக்கு வந்து இதுதான் ஃபைனலான ரேஞ்ச். எனக்கு அப் ட்ரெண்டுக்கு. புரியுதுங்களா?
அது மார்க் பண்ணி வச்சுக்கிறீங்க. ஓகே ஓகே ஓகே.
ஆ மார்க் பண்ணி வச்சுட்டோம்னாக்கா, எனக்கு வந்து பிரைஸ் இதுக்கு அப்புறம் மேல போதா, இல்ல திருப்பி கீழ உடைச்சுட்டு வரானா நமக்கு அது முக்கியம் கிடையாது.
நீங்க நீங்க வந்து மார்க்கிங் நீங்க பண்ணிருக்கிறது வந்து அந்த இத வேல்யூ ஏரியால போட்டிருக்கீங்க, one point eight one point eight போட்டிருக்கீங்க, கரெக்டா?
இந்த பாசிவ் பை இருக்கு இல்லையா? அதோட லோ ரேஞ்ச்ல மார்க் பண்ணிட்டேன் சார் நானு.
லோ ரேஞ்சுக்கு மேல நம்ம மார்க் பண்ணிருக்கீங்க.
நான் சும்மா ஒரு இந்த நான் பாக்ஸா எப்பவுமே இந்த மாரி நான் பாக்ஸா போடுவேன் நானு.
கீழே இந்த மாதிரி எக்ஸ்டென்ஷன்
அது பதிலா சும்மா ஒரே லைன் மட்டும் நான் மார்க் பண்ணிட்டேன். வேற ஒண்ணும் கிடையாது.
கீழே எடுத்துக்கிட்டீங்களா?
ஆமா. சோ இன்னும் கூட நம்ம இப்படி கூட இது கூட நம்ம எடுத்துக்கலாம் வேணா.
சரி, okay okay okay
ஒண்ணும் பிரச்சனை கிடையாது.
ஓகே ஓகே. இல்ல இல்ல சும்மா தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்கிறேன்.
சரி, சரிங்க சார்.
ஓகே. இந்த இந்த இதெல்லாம் எனேபிள் பண்ணிருக்கீங்களா? C O T H C O T L
ஆமா sir. காட் ஹை, காட் லோ அது வந்து நானு அது நானே வந்து நான் அதிகமா யூஸ் பண்ணது இல்ல சார் நானு.
T H I high low.
இது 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 ஆக்சுவலா வந்து பார்த்தீங்கன்னா
ஆ அதனால அது தேவையான்னு கேட்டேன். ஒரு மாதிரி நாய்ஸா இருக்கு, அதனால அதுல வேற ஏதாவது பர்பஸ் இருக்கா?
அது தேவைப்படும். அ இந்த மாரி இடத்துல தேவைப்படும்.
பர்பஸ் இருக்கா?
பர்ப்பஸ் இருக்கு. கண்டிப்பா பர்ப்பஸ் இருக்கு.
தேவைப்படும் இருக்கு.
ஆமாமா. சார் எனக்கு வந்து என்னன்னாக்கா, இது ஃபுல்லாலாம் எனக்கு எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியாதுங்க சார்.
ஓகே. ம்
ஓகேங்களா. நான் பொய்லாம் சொல்ல விரும்பல. எனக்கு ஃபுல்லாலாம் எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியாது எனக்கு. நான் நியூ இந்த காட் ஹை, காட் லோ use பண்ணது ரொம்ப ரொம்ப புதுசு நானு.
சரிங்க.
நான் நான் என்ன கேள்விப்ப நான் அதாவது இது ஸ்டாண்டர்டா நெறைய பேர் யூஸ் பண்றாங்க.
ஓகே ஓகே.
ஆப்ஷன்ஸ் ஸ்ட்ராட்டஜிக்கு ட்ரேட் பண்றதுக்கு. பட் நான் எப்படி இதுக்கு இத நான் பார்க்கிறேன்னா, நம்ம இந்த பாசிவ் பை, பாசிவ் செல் இருக்குல்ல.
ஆஹா.
அந்த பாசிவ் பை, பாசிவ் செல் வரும்போது மட்டும் இந்த காட் ஹையோட டேட்டாவ பார்த்துட்டு எக்ஸ்ட்ரா கன்ஃபர்மேஷன்க்காக நான் யூஸ் பண்ணலாம்னு இருக்கேன் நானு இத. அவ்வளவுதான்.
ஸோ இந்த டவுன் ஃபாலை வந்து நம்ம இந்த இதுல வந்து ப்ரிடிக்ட் பண்ண முடியாது, இதுல ஆர்டர் ஃப்ளோல, because the date.
என்னால முடியல. எ எ என்னோட மெத்தட்ல முடியல.
ஓகே. இல்ல இல்ல, இது வந்து திடீர்னு ஒரு ஒரு குரூப் உள்ள வந்து இறங்கி பண்ணுதுன்னா நமக்கு தெரியாது. பட் அதுக்கு முன்னாடி ஏதாவது ட்ரேசஸ் விட்டு வச்சிருக்காங்களான்ற தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்டேன், வேற ஒண்ணும் இல்ல.
பேங்க் நிஃப்டில விட்டு இருந்துச்சு சார்.
ரைட்மா, சரிம்மா. எனக்கு ஓகேம்மா, நான் அப்படியே லைன்ல ஒரு ஒரே நிமிஷம் ஒரு கால் எடுத்துட்டு வரேம்மா.
ஆ சரிங்க சார். ஓகே, போயிட்டு வாங்க.
பேங்க் நிஃப்டி கூட அப் ட்ரெண்ட்ல போயிட்டு சடனா நம்ம டவுன் ட்ரெண்ட் ஃபோக்கஸ் பண்ணக்கூடாதுன்னு நம்ம சொல்லியிருக்கோம்ல ப்ரோ. நம்ம அதனால அதையும்
அதுதான் ப்ரோ சொல்றேன். நம்ம வந்து பேங்க் நிஃப்டில நம்ம வந்து மார்க்கெட் முடிஞ்சதுக்கு அப்புறம் மார்க்கெட் இங்க இறங்கிருக்கு இல்லையா? நான் உங்களுக்கு அதையுமே வச்சு காட்டுறேன் பாருங்க. எங்க இருக்கு? இங்க இருக்கு.
ஏன்னா நமக்கு எப்பவுமே ஒரு அப் ட்ரெண்ட் போயிட்டு இருக்கும்போது நம்ம ஒரு டவுன் ட்ரெண்ட் வியூவுக்கு போகக்கூடாதுன்றது நம்மளோட கான்செப்ட். அப்பப்போ சொல்லிட்டீங்க.
அதுதான் ப்ரோ சொல்றேன். இப்ப நான் வந்து இங்க மார்க்கெட் இறங்குச்சுன்றதுனால நம்ம வந்து இங்க போட்டிருக்கிறோம் ப்ரோ சொல்லி நம்ம ரெஃபரன்ஸ் எடுத்துக்கிறோம்.
ம், ம், ம்.
புரியுதுங்களா? ஆனா உண்மையா நம்ம பேச போனோம்னு பாத்தீங்கன்னா, இந்த ஃபால் வந்து அன்எக்ஸ்பெக்டட். சில பேர் சொல்லலாம், இது வந்து நமக்கு மார்க்கெட் இறங்க போகுது, அதுக்காக தான் வெயிட் பண்ணணும்னு சொல்லலாம். ஆனா இந்த ஒரு ஃபால் வெறும் லிக்விட் அதாவது அதாவது எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். எப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்? நமக்கு வந்து இங்க ஒரு ரெசிஸ்டன்ட் இருக்கு இல்லையா? இங்க மேபி ப்ராஃபிட்டை புக் பண்ணலாம் அப்படின்ற அந்த ஒரு ஐடியா இருக்கலாம் உங்களுக்கு.
ம்.
ஆனா பேங்க் நிஃப்டி வந்து நம்ம இதை வாட்ச் பண்ணிட்டு இருந்தா நம்ம பேசியிருப்போமா என்னன்னு தெரியாது. என்னன்னா இந்த ரேஞ்ச் நம்ம என்ன பண்ணிக்கணும்னா ஸ்டாப் லாஸா வச்சுட்டு இந்த லோ பிரேக் பண்ணும்போது ட்ரேட் போகலாம். அப்படின்னா அந்த புல் பேக் வந்துட்டு போவோம் இல்லையா, அந்த மாதிரி டைம் ட்ரேட் பண்ணலாம் நம்ம பேசியிருப்போம் கரெக்டா.
ம்.
ஆனா அந்த புல் பேக்கான ஆப்ஷன் நமக்கு இங்க கொடுக்கல. என்ன பண்ணா நேரா இறங்கினா அப்படியே திரும்பி போயிட்டு இருக்கிறான் இப்போ.
ம், ம்.
இப்போ பேங்க் நிஃப்டி பாத்தீங்கன்னா இங்க ஜீரோ லிக்விடிட்டி ஜோன்ல வந்து சுத்திட்டு இருக்குது மார்க்கெட்டு. ஓகேவா?
ம்.
இப்போ இன்னும் வந்து இதை பிரேக் பண்ணல. இப்போ என்ன பண்ணலாம்? இப்போ ஒருவேளை என்ன பண்ணலாம், இவன் உண்மையான செல்லிங்கா இருந்தா இங்க இருந்து கூட திரும்பி கீழே இறங்கி வரலாம்.
ம், ம்.
பட் பேங்க் நிஃப்டில வந்து பாருங்க, இங்க இருந்து அப் ட்ரெண்ட் போகுமான்ற அந்த பாசிவ் பை நமக்கு காட்டல. ஆனா நிஃப்டில காமிச்சிருக்கான் கரெக்டா. ஸோ அப்போ என்னோட ட்ரேட் வந்து நான் எங்க நான் மெயினா நான் வைக்கணும், நான் நிஃப்டில தான் நான் என் ட்ரேடை வச்சுக்கணும்.
ம், ம்.
அதுதான் சொல்ல வரேன். இதை நம்மளால ப்ரிடிக்ட் பண்ண முடியாது இந்த சடன் செல்லிங்க. ஆனா இந்த சடன் செல்லிங்க்கு அப்புறம் மார்க்கெட் எப்படி போகும்ன்றதை நம்மளால ப்ரிடிக்ட் பண்ண முடியும். இதே நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். நான் ஸ்டேட் பேங்க் இருக்கு இல்லையா, ஸ்டேட் பேங்க் நான் லாங் டேர்ம் நான் வாங்கிட்டேன். அதான் bro, எனக்கு எப்பப்பெல்லாம் வந்து நான் ட்ரேட் பண்றேனோ எனக்கு அப்பப்பெல்லாம் என்ன ஆயிடுதுன்னா அந்த ஸ்டேட் பேங்கை க்ளோஸ் லாஸை புக் பண்ணிட்டு இண்டெக்ஸ்ல வந்து நான் பை பண்ணி அதை ப்ராஃபிட் எடுத்துறேன் நான் அதை. ஸோ அகைன் வந்து ஸ்டேட் பேங்க் நான் வாங்கியாச்சு. மொத்தமா மூணு லாட் காட்டுது பாருங்க. நான் எனக்கு ஆக்சுவலா நம்ம மொத்த இதுவே வந்து ஒன்னே ஒன்று தான். ஆனா ப்ராஃபிட் லாஸ் நான் மாத்தி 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 ஆப்ஷன்ஸ் நம்ம கேப்சர் பண்ணுறதுக்காக நம்ம லாஸை புக் பண்ணி புக் பண்ணி திரும்பி வந்துட்டு இருக்கோம். ஏன்னா நமக்கு இந்த ட்ரேட் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கணும் இல்லையா? மிஸ் மிஸ் பண்ணிட்டோம்னா ரொம்ப கஷ்டம். அதுக்காக தான்.
நம்ம நெட்டா பார்க்குறப்ப செவன் ஃபிஃப்டி லாஸை புக் பண்ணியிருக்கோம். அதனால அந்த லாஸை ஃபுல்லாக நம்ம இந்த ஆப்ஷனை ரிகவரி பண்ணியாச்சு. நம்ம இதில் ப்ராஃபிட் பண்ணுன்றதுனால என்ன பண்ண, நீங்க லாஸையே புக் பண்ணேன், இல்லைன்னா லாஸை புக் பண்ணிக்க மாட்டேன். த்ரீ பாயிண்ட் எயிட்டுக்கு செல் பண்ணேன் நான் இதை. இப்போ ஃபோர் பாயிண்ட் டூக்குள்ள வந்தாச்சு. ஸோ இங்கே இருக்கு பாருங்க, ஸ்டேட் பேங்க்ல என்ன பண்ணிருக்கேன்னா த்ரீ பாயிண்ட் எயிட் நான் க்ளோஸ் பண்ணேன். ஓகே சார், டுவெல் தேர்ட்டி ஆயிடுச்சு, மீட்டிங் கட் பண்ணிப்போமா? நம்ம இந்த ஒரு லேர்னிங்கை பார்த்தோமா நம்ம?
Okay bro.
So நம்ம என்ன பண்ணலாம், டேவோட முடிவுல எப்படி மார்க்கெட் ரியாக்ஷன் கொடுக்குதுன்றதை பார்த்துடலாம். சரிங்களா? பார்த்துட்டு நான் உங்களுக்கு குரூப்ல வந்து என்ன டைம் இருந்துச்சுன்னா அப்டேட் பண்றேன். இல்லைன்னா நம்ம நாளைக்கு காலைல எப்பயும் போல லைவ் வரலாம். ஓகேங்களா? ஏன்னா டவுட்னா நம்ம டெலிகிராம் குரூப்ல மெசேஜ் பண்ணுங்க.